ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று மே இருபத்தொன்று முன்னாள் பிரதமர் rajiv gandhi அகோரமாக கோரமாக இறந்த நாள், படுகொலை செய்யப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லி congress தரப்பில் ரொம்ப உருக்கமாக இன்றைக்கி அறிக்கைகள் எல்லாம் வந்திருக்குது. உண்மையிலேயே அது உருக்கமான ஒரு விஷயந்தான். இந்த தேசத்துக்கு ஒரு ஒரு ஸ்திரத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை வந்து இழந்து விட்டோம் என்கிற கவலை எல்லோருக்குமே இருக்கிறது. காரணம், அதற்கு முன்பு வரை இந்தியாவினுடைய முகம் வேறாக இருந்தது. தொண்ணூற்றி ஒன்று அந்த காலத்துக்கு முந்தின காலகட்டம் அவர் பிரதமராக இருந்து அந்த அந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் சர்வதேச அளவில் பல விடயங்களுக்கும் பிரதமர் rajiv gandhi ஒரு முக்கிய முகமாக அறியப்பட்டிருந்தார். பல முன்னெடுப்புகளில் ஒரு முக்கிய பங்காற்றியிருந்தார் சர்வதேச அளவில். இன்னும் குறிப்பாக மேற்குலக நாடுகள், இந்த ஐஎம்எஃப் என்ற உலக வங்கிக்கு கீழே எல்லா நாடுகளும் அடிமையாக இருப்பதை ஏற்காமல் அதுக்கு மாற்று ஏற்பாடாக ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சீனா உள்ளிட்ட எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு வங்கியை ஏற்படுத்தி நாமளே அதுக்கான தொகையெல்லாம் போட்டு எந்தெந்த நாடுகளுக்கு சிக்கல்களை வறுமையிலிருந்து மேலே வரணும்னு நினைக்கிறதோ அப்படி அவங்களுக்கு கடன் கொடுத்து நமக்குள்ளாரவே இருக்கணும் அப்படின்ற ஒரு மாற்று திட்டத்தை கொண்டுட்டு வராரு. இன்றைக்கி இருக்கிற தொலைத்தொடர்பு அதிநவீன அந்த திட்டங்களுக்கான பிள்ளையார் சுழி போட்டது வந்து rajiv gandhi. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய தங்க நாற்கர சாலைன்னு சொல்லுவாங்க, தேசிய நெடுஞ்சாலைன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த திட்டங்களுக்கான முன்னோடியாக கொண்டு வந்தது rajiv gandhi. இன்னும் சொல்லப்போ மக்கள் கிட்டேயே அதிகாரம் இருக்கணும், மக்கள் அதிகாரம் தான் அப்படின்றதுக்காக வேண்டி, மக்களிடம் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த கிராம பஞ்சாயத்து என்னுடைய அந்த கவுன்சிலருக்கு பஞ்சாயத்து தலைவர் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்தது rajiv gandhi. இப்படி பல விடயங்களை வந்துட்டு ஒரு முன்மாதிரியாக சொல்லலாம். குறிப்பாக அன்று வந்து இருக்கக்கூடிய சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு சில நடவடிக்கைகளில் இவர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து இருந்துட்டு இருந்ததுலாம் கண்கூடான விஷயம். இந்த பின்னணியில் தான் அந்த படுகொலை நடந்து முடிகிறது. பழி வந்து விடுதலை புலிகள் மேலே விழுது. அதை நோக்கி விசாரணை. இப்போ நம்ம வந்து congress கட்சியினுடைய தோழர்களுக்கு, நண்பர்களுக்கு நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, எங்களை போன்றவர்களுக்கே இதில் வந்து உண்மை குற்றவாளிகள் இன்னும் கண்டறியப்படவில்லை அப்படின்னு ஜெயின் கமிஷன் சொன்ன அந்த அடிப்படையில் கேள்விகள் நிறைய இருக்கும்போது, தலைவருக்காக வந்து வாழ்ந்து முடிந்து இருக்கக்கூடிய நீங்கள், தலைவருக்காகவே தலைவர் குடும்பத்துக்காகவே அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த congress கட்சியை சேர்ந்த நீங்கள், குறிப்பாக தமிழ்நாடு congress கமிட்டியில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி இந்த விஷயத்தில் பல விடயங்கள் வந்து நிறைய கோட்டை விட்ட மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு போராட்டத்தை கூட நீங்கள் முன்னெடுக்கவில்லை? தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் வரும்போது முண்டி அடிச்சுக்கிட்டு அவருடைய செருப்பை எடுத்து வைக்கிறதுக்கு கூட பங்கு போட்டுக்கிட்டு அலையக்கூடிய கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அந்த நிமிடம் முக்கியமான தலைவர்கள் யாருமே கூட இல்லாதது ஏன் என்ற கேள்வி தொடக்கத்திலிருந்தே இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும், அடுக்கடுக்கான கேள்விகள். rajiv gandhi விமான நிலையத்தில் வந்து இறங்கின உடனே பிரபலமான ஆங்கில நாளேடுக்கான ஒரு செய்தி பேட்டிலாம் கொடுக்கும்போது அதில் ஒரு வார்த்தையை அவர் சொல்ல வர்றார். தான் வந்து நான் இருக்க மாட்டேன், தான் கொல்லப்படுவேன் என்ற மாதிரியான ஒரு அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அப்போ அதுக்கு காரணம் யாருன்னு கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே யாருன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்றப்ப அன்றைக்கி அமெரிக்காவுடைய அந்த சதிமுகத்தை தான் அவர் மறைமுகமாக குறிப்பிட்டிருந்தார். இப்போ அதை நோக்கியான விமர்சனங்கள் விசாரணை ஏன் அன்றைக்கி இல்லை அப்படின்ற அந்த கேள்வி இருக்குது. அதை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஒரு கட்டத்துலேயும் வந்து போகிறப்ப மரகதம் சந்திரசேகர் அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து இருப்பதாக சுப்பிரமணிய சாமி குண்டுலாம் சிதறி அடிபட்டு காயத்தோடு இருக்கிறதா சொல்லி, அந்த அம்மாவுக்கு ஒரு காயமும் இல்லை, ஆனால் காயம் இருப்பதாக சொல்லி மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு இருந்தப்ப அந்த சம்பவம் ஒட்டி அடுத்த நாளே நடக்குது இதெல்லாம். சுப்பிரமணிய சாமியும் திருச்சி வேலுசாமியும் வந்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த அம்மையாரை பார்த்து பேசும்போது அவர்கள் நடிப்பது நாடகம் என்று சுப்பிரமணிய சாமி பதிவு செய்திருந்தார். அந்த அம்மாவுக்கு சில விடயங்கள்லாம் தெரியும். தங்க வைக்க அந்த வந்து இதுக்கான ஏற்பாடு நிகழ்ச்சி நிரலில் அது ஏமாந்துடுச்சு. யாரோ சில பேர் வந்து பத்து லட்சம் தர்றதா சொன்னதுக்காக வேண்டி சரி மீட்டிங்லாம் நடத்தின பார்ப்போம், கையில் ஒரு அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் நிற்குன்றதுக்காக வேண்டி இந்த பொறுப்பேற்றுக்கிட்டு ராஜிவ்காந்தியை வர வச்சுட்டாங்க அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அப்போ அந்த அம்மாவை சுற்றி சில மர்மங்கள்லாம் இருந்தது. ஏன் அதை நோக்கி சரியான விசாரணையை நீங்கள் நடத்தலை அப்படின்ற கேள்வி இன்றைக்கி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குண்டு அப்படின்றதுலக்குள்ளே வர்றாங்க. தமிழ்நாடு தடயவியல் துறை முதல்ல ஒரு அறிக்கை கொடுக்குது. அதில் குறிப்பிட்ட சில ரகங்கள் வந்து வெடிமருந்து பொருட்கள் வந்து இருக்குது, கலவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. உடனடியாக திருப்பி அனுப்பி இல்லை இல்லை நீங்கள் வேறு மாதிரி சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லி கட்டாயமாக அது வந்து திருப்பி அனுப்பிச்சு வேறு மாதிரியான ரிப்போர்ட்லாம் கேட்டதான பதிவெல்லாம் உள்ளே இருக்குது விசாரணையில். அதே நேரத்தில் இராணுவத்துறையில் இருக்கக்கூடிய வெகுண்டு வெடிகுண்டு நிபுணர் வந்து அவர் வந்து ஆய்வு செய்ததில் அதில் வந்துட்டு முக்கியமான சில கலவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த விசாரணை அதையும் வந்து மாற்றணுன்ற மாதிரியான ஒரு ஒரு அழுத்தத்தை வந்து கொடுக்குறாங்க.
அவர் வந்து நாசுக்கா அன்னைக்கு இருந்த சிபிஐனுடைய ஒட்டுமொத்த தூக்கமான இயக்குனர் பாஜ்பாய் அப்படின்றவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த வெடிகுண்டு நிபுணர். இந்த வெடிமருந்து பொருளினுடைய தன்மைகள்லாம் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது, உடனடியாக அது வந்து ஸ்டாண்டர்ட், அதாவது நிலைநிறுத்தப்பட்ட ஒரு ஆய்வு அறிக்கை நமக்கு வேணும். அதுக்கு அமெரிக்கானுடைய பென்டகான் அதனுடைய இதுக்கு வந்து ஆய்வு கூடத்துக்கு இந்த வெடிமருந்து துகள்கள் எல்லாமே அனுப்பணும்னு ஒரு கடிதம் எழுதி அங்கே அனுப்பி அங்கிருந்து வந்த ரிப்போர்ட்டும் இந்த இராணுவ அதிகாரி நிபுணர் புலனாய்வு அந்த வெடிகுண்டு நிபுணர் கொடுத்ததும் ஒன்றா பொருந்தி வருது, தமிழ்நாட்டில் கொடுத்தது மாற்றாக வருகிறது. இப்போ இங்கே ஒரு குழப்பத்தை நோக்கி இந்த குழப்பத்துக்குள்ளே ஏன் நீங்கள் சரியாக விசாரிக்கலை, ஏன் அந்த அறிக்கையை மாற்றணும் அப்படின்ட்டு கேள்வி இருக்குது. என்னென்னா அவர் என்ன சொல்ல வராங்க, அந்த அறிக்கையில் சொல்லக்கூடிய அந்த வெடிமருந்து பொருள் அன்றைக்கி காலகட்டத்தில் அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட இராணுவங்கள்கிட்ட மட்டும்தான் இருந்தது அந்த வெடிமருந்து. ஒன்று இந்திய இராணுவத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தது, அமெரிக்கா இராணுவத்திட்ட அது இருந்தது. அமெரிக்காவுடைய நிறுவனத்தின் பேரில் அமெரிக்கா நிறுவனம் ஒன்று சிங்கப்பூரில் இருந்துக்கிட்டு ஒரு வெடிகுண்டு கையெறி குண்டு தயாரிக்கிற நிறுவனத்தை அங்கே தொடங்கி இருக்கிறது. அந்த நிறுவனத்தோடு இலங்கை அன்றைய தேதியில் ரெண்டாயிரம் அந்த அமைதி ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, அதே காலகட்டத்தில் இங்கே அமைதி ஒப்பந்தத்தை ராஜீவ்காந்தியோடு ஜெயவர்தனை போடுகிறார். சிங்கப்பூர் அந்த அமெரிக்க நிறுவனத்தோடு ரெண்டாயிரம் கையெறி குண்டுக்கான ஒப்பந்தத்தையும் கையெழுத்து போடுறாரு. ரெண்டும் நடக்குது. அப்போ அந்த கையெறி குண்டில் என்னென்ன ரகம் இருக்கிறதோ அந்த மாதிரி ஒரு மூன்று நான்கு கையெறி குண்டுனுடைய மொத்த இதுதான் இங்கே வெடிச்சதுக்கான மொத்த அந்த எடை அப்படின்னு அவர் வந்து கொடுக்குறாரு. அப்போ அந்த சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த எஸ்எஃப்ஜி, சிங்கப்பூரா மலேசியான்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஜி அப்படின்ற அந்த வெடிமருந்து வெடிகுண்டு கையெறி கையெறி குண்டு அது இலங்கை வாங்கியிருக்குது. இலங்கை வாங்கியிருக்கிறப்ப அந்த அந்த மருந்து தான் இங்கே வெடித்து இந்த இடத்துல அதே ரகத்தில் அந்த குண்டில் இருந்த அந்த தன்மை கொண்டது தான் இங்கே வெடிச்சிருக்குதுன்றப்ப இலங்கை இராணுவத்தை, இலங்கையினுடைய அந்த இராணுவ மட்டத்தை, அதிகார மட்டத்தை ஏன் விசாரணைக்குள்ளே நீங்கள் உட்படுத்தலை? இங்கே ஒரு கேள்வி அப்படியே நிற்குது. இதெல்லாம் அந்த தலைமுறைக்கு நிறைய தெரியணுன்றதுக்காக நம்ம பேசுகிறோம். உடனடியாக அன்றைக்கி இலங்கைக்கு போயிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தன்மை கையெறி குண்டு, இலங்கை இராணுவத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கையெறி குண்டு இருக்கக்கூடிய வெடிமருந்து தன்மையை போன்றது தான் இங்கே வெடிச்சிருக்குது. இது எந்த வகையில் வந்தது, எப்படி வந்தது அப்படின்றத விசாரிச்சிருந்தாங்கன்னா ஓரளவில் நமக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கணும். அடுத்து சுப்பிரமணிய சாமி வந்துட்டு அன்றைய தேதியில் வந்து வெடிகுண்டுங்க வெடித்த அந்த சம்பவத்திலேயே திருச்சி வேலுசாமி கிட்ட பேசும்போது, ஏன்னா அடுத்த நாள் அவங்க ஜனதா கட்சி சார்பான நிகழ்ச்சி நிரல் ஏற்பாட்டில் இருக்காங்க. அவர் டெல்லியிலேருந்து சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து திருச்சிக்கு போயிட்டு நிகழ்ச்சி நடத்திட்டு மதுரைக்கு போகிறதா திட்டம் இருபத்தி ரெண்டாம் தேதி. அப்போ அதுக்கு முதல் நாள் இருபத்தொன்னாம் தேதி நைட் அவர் வழக்கம் போல் பேசும்போது, என்ன ராஜிவ்காந்தி செத்துட்டார் அதானே சொல்ல வர அப்படின்னு திருச்சி வேலுசாமி கிட்ட கேட்கும்போது மணி பத்தே கால். அப்போ தான் அந்த சம்பவமும் நடந்திருக்கு கிட்டத்தட்ட. எப்படி உடனடியாக சுப்பிரமணிய சாமிக்கு அது தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லை, அப்போ இது பின்னாடி வந்து ஜெயின் கமிஷனில் விசாரணைக்கு வரும்போது என்ன சொல்ல வர்றாருன்னா, இலங்கையிலிருந்து எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது, rajiv gandhi இந்த விஷயத்தை பற்றி எனக்கு அந்த தகவல் அங்கேருந்து சொல்லியிருந்தாங்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறார் அவர். அப்போ இலங்கையிலிருந்து வந்த அந்த தொகை அந்த தகவல் எது, யாரா? சம்பவத்துக்கு முன்பு இலங்கையில் இருந்துட்டு தொடர்ச்சியாக தொலைபேசி இங்கே வந்துக்கிட்டு இருந்தது. பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல rajiv gandhi பொதுக்கூட்டம் வந்துருச்சா, கூட்டிட்டாங்களா, நடந்துருச்சா அப்படின்னு தொடர்ச்சியாக ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்ற ஒரு கட்டம் வருது. அவர் யார், ஏன் விசாரிச்சுக்கிட்டு இருக்கணும், அதை நோக்கியும் விசாரணை இல்லை. அடுத்தது முக்கியமான ஆவணங்கள் வந்து விசாரணை அதிகாரி எடுத்துகிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது லண்டன் விமான நிலையத்தில் அது தவற விட்டதாக சொல்லி வந்துடுவார். அதில் முக்கியமான சில ஆவணங்கள் தடயங்கள்லாம் இருந்தது. வந்துட்டு அதிகாரிக்கு பின்னாடி வந்து ப்ரொமோஷன் தான் கிடைச்சத வழி அவர் தண்டிக்கப்படல. அது எங்கே அந்த என்ன ஆவணம், அது மீட்கப்பட்டதானே அப்படி எதுவுமே இல்லை. இப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஒரு ஓட்டை கடைசியாக வந்து எங்கே நிற்குதுன்னா, சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி, ரமேஷ் தலால் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராசாமி ஆசிரமத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்த ஒரு பெரிய வழக்கறிஞர். நார்த் இந்தியனில் சில கட்சிகள்லாம் சந்திராசாமி கிட்ட கொண்டு போய் நின்று தேர்தல் நிதிக்காக அவர்கிட்ட வந்து நிறைய கட்சிகள் தலைமைகள் அங்கே போகும். அந்த மாதிரி அவர் அலைஞ்சிட்டு இருக்கும்போது அவர் அங்கே சொன்ன வார்த்தை என்னென்னா, தேர்தல் நடந்தால் பார்த்துக்கலாம், என்ன அவசரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திராசாமி வந்து மட்டுப்படுத்தி வச்சதா பணம் கொடுக்கறதுக்கான காரணத்தை கேட்டும்போது நடக்கிறப்ப பார்த்துக்கலாம் இருங்க அப்படின்ற மாதிரி சந்தேகத்துக்கு இடமாக சொன்னதெல்லாம் அவர் பதிவு பண்ணுறாரு. அப்புறம் ராஜேந்திர ஜெயின் சொல்லிட்டு சந்திராசாமியோட ரொம்ப நெருங்கிய ஒரு பெரிய அஸ்ட்ராலஜி ஜோசியம் பார்க்கக்கூடிய பெரிய ஒரு நிபுணர். அவர் வந்து இறப்ப இறந்த அந்த சம்பவம் நடந்த பிறகு அவருடைய பத்திரிகையில் தொடர்ச்சியாக அவர் வந்து கட்டுரை எழுதுறாரு. இந்த கொலைக்கும் சந்திராசாமிக்கும் தொடர்பு இருக்குது, நிறைய மர்மங்கள் இருக்குதுன்னு அவர் ஒரு பத்திரிகையில் எழுதுறாரு. அந்த அந்த மனிதர் மர்மமான முறையில் கொல்லப்படுறாரு. அந்த கொலை கொலையை சுற்றி நடந்த மர்மங்கள், அவர் குற்றம் சாட்டிய சந்திராசாமி இதெல்லாம் விசாரிக்கவே இல்லை, விசாரிக்கவே இல்லை. அதே போலவே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமி வந்துட்டு திருச்சி வேலுசாமி கிட்ட இங்கே தேர்தல் நிதிக்காக இருபத்தொன்று இருபத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதி வரும்போது பணத்தோடு தான் வந்திருப்பார் கட்சி செலவுக்குன்னு சொல்லிட்டு நிர்வாகிகள்லாம் பணம் கேட்குறானோன்னு நடந்தால் பார்த்துக்கலாம், என்ன இப்போ இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, நான் அவசரமாக புறப்பட்டு வந்துட்டேன், என்ன நடந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லி கேட்ட உடனே சமாளிச்சுக்கிட்டு பெதற்றி ஒரு மாதிரி புலறி, இல்லை இல்லை நான் அவசரமாக நேராக வந்துட்டேன், போயிட்டு பணத்தை எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மாற்றி சொன்னதாக பதிவு வருது இங்கே. அதை நோக்கியும் விசாரணை எதுவுமே நடத்தப்படலை. இதெல்லாம் ஜெயின் கமிஷனில் திருச்சி வேலுசாமி அவர்கள் நேரடியாக போய் சென்று அஃபிடவிட் தாக்கல் பண்ணி அங்கே விசாரணையில் தீர்ப்பு என்ன வருது, ஜெயின் கமிஷன் என்ன சொல்லுதுனாக்கா, இந்த விசாரணை ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் சந்திராசாமி, சுப்பிரமணிய சாமி உள்ளிட்ட பதினோரு பேர்கள் விசா இந்த பதினோரு பேரும் சாட்சிகள் தான். இந்த ரெண்டு பேருக்கும் சந்தேகத்துக்கு இடமாக நிறைய சம்பவங்கள் இவங்ககிட்ட இருக்குது, அதனால் விசாரிக்கணும்னு சொல்லி அதன் பேரில் ஒரு சிறப்பு இன்வெஸ்டிகேஷன் இது ஒன்று போட்டாங்க, தனியாக விசாரிக்கணும்னு. இன்னைக்கு தேதி வரைக்கும் அதை வந்து விசாரிக்கப்படவே இல்லை.
அப்போ இப்படி பல கேள்விகள் வந்து இருக்குது. நான் என்ன கேட்க வரேன்னா, உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு பெரிய லீடர், இன்னும் சொல்லப்போனால் இந்த நாடு போற்றக்கூடிய ஒரு பெருந்தலைவர், நாங்கள்லாம் கூட நிறைய மதிக்கிறோம். ஐபிகேஎஃப்னுங்கிறது ஒன்று அனுப்புனதில் வந்த ஒரு முரண்பாடை தவிர்த்து விட்டு பார்த்தா அவர் வந்து போற்றக்கூடிய ஒரு தலைவராகத்தான் இருந்தார். ஒரு கோபமும் அவர் மேலே யாருக்கும் நமக்கு இல்லை. அதை விட உங்களுக்கு பத்து மடங்கு அவர் மேலே வந்து போற்றத்தக்க மரியாதை இருந்திருக்கணும். உங்களுடைய congress லீடர் எத்தனை வருஷமாக எத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மாறி மாறி நீங்கள் தலைமை பதவிக்கு வந்து அடிச்சுக்கிட்டு அந்த பதவிக்கு வந்து உட்காந்தீங்கல்ல congress லீடர்ஸ், யாராவது ஒருத்தர் இன்ன தேதி வரைக்கும் இந்த சுப்பிரமணிய சாமி சந்திரசாமி விசாரிக்காமல் அப்படியே இருக்குது, ஏன் ஒன்றும் விசாரிக்கலன்னு? இடையில நீங்கள் பத்து வருஷம் முழுக்க உங்கள் தலைமையில் ஒரு ஆட்சி இருந்துட்டு போயிடுச்சு. congress சோனியா தலைமையில் பத்து ஆண்டுகள் உங்கள் தலைமையில் கூட்டணி ஆட்சி இருந்துட்டு போச்சு. அப்போவாவது நீங்கள் விசாரிச்சிருக்கணுமே, ஏன் விசாரிக்கல? என்ன பயம், என்ன காரணம்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இவ்வளவு ஓட்டைகளை இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே வந்து இன்னொரு விஷயமும், சிவராசன் மேலே ஒரு பெரிய சந்தேகத்துக்கிடமான நகர்வு நிறைய இருக்குது அப்படின்னு ஏழு பேர் சிறையிலிருந்து விடுதலையான ஒருவரான தம்பி இராப்பூர் ரவிச்சந்திரன், தமிழ்நாட்டை சேர்ந்த அவர் இங்கிருந்து சிறு வயதில் இலங்கைக்கு போயிட்டு அங்கே இயக்கத்தில் சேர்ந்து பயிற்சிகள்லாம் பெற்று அங்கே நிறைய விஷயங்களில் பங்கு எடுத்துக்கிட்டு திரும்ப தொண்ணூற்றி ஒன்றுக்கு முந்தின கட்டத்தில் இங்கே வந்து வேற ஒரு பணி நிமித்தமாக வரும்போது இந்த வழக்கில் வந்து சிக்கிறாரு. சந்திராசாமியோட சந்திப்பு எப்படி நடந்ததெல்லாம் பதிவு பண்ணிக்கிறாரு அவருடைய புத்தகத்தில். அவர் எழுப்புகிற சில நியாயமான கேள்விகள், எல்லோருக்கும் எழுப்புகிற கேள்விகள். அதுக்கு முன்னாடி பத்மநாபா வந்துட்டு இயக்கம் வந்து பழிவாங்குது, அவருக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அந்த சம்பவம் சென்னை கோடம்பாக்கத்தில் நடக்குது. அடுத்த ஒரு எட்டு மணி நேரத்தில் அவங்க இங்கேருந்து தப்பி கோடியக்காரங்க போய் சேர்ந்து அங்கேருந்து நேராக நாட்டில் இருக்காங்க. சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்து நாட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய தலைவருடைய சம்பவம் நடக்குது. இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் உடனடியாக அன்று பத்தேகால் மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது. இரவிரவாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணுறதுக்கு முன்பாக விடிய விடிய போய் அங்கே நேராக நாட்டில் இருந்திருக்கலாமே, கோடியக்கரை போய் சேர்ந்து அங்கேருந்து உடனடியாக நீங்கள் வந்து போய் நாட்டில் சேர்ந்துருக்கலாமே, ஏன் சேரலை, சிவராசன் ஏன் அப்படி போகலை அப்படின்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் நிறைய தளபதிகள் இன்னும் மற்ற போராளிகள்லாம் பல்வேறு வேலை விடயமாக இந்தியாவுக்குள்ளே தான் இருந்தாங்க. மருத்துவத்துக்காக வேண்டி பாதி பேர், காயம்பட்டதுக்காக அந்த மருத்துவம் வேண்டி பாதி பேர், அப்புறம் உதவி செய் உதவி பொருட்களை வாங்கி அனுப்புறதுக்குன்னு பாதி பேர், நிறைய பேர் இங்கே தான் இருந்தாங்க. அப்போல்லாம் எல்லாருமே இங்கே சகஜமாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்க தான். இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறதுன்ற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ரகசிய தகவல் அனுப்பி அவங்களெல்லாம் அங்கே இயக்கம் உடனடியாக நாட்டுக்கு வர வச்சுட்டு போட இந்த சம்பவம் நடத்தியிருந்தாக்கா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நிறைய கணக்கற்ற போராளிகளும் முக்கியமான நபர்களும் இங்கே சிக்கப்பட்டு தேவையே இல்லாமல் சைனடு குப்பி கடிச்சு இறந்ததா பின்னாடி வந்துட்டு பொட்டமானவர்கள் வருத்தப்பட்டு சொன்னதாக ஒரு பதிவு அதில் இருக்குது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கிருந்து தப்பதற்கான எளிய வழிகள் இருந்தும் வந்து ஏன் சிரமப்பட்டு பெங்களூர் பக்கம் மேற்கு நோக்கி போகணும், அங்கே போய் ஏன் தங்கிட்டு இருக்கணும் அப்படின்றப்ப அங்கே வந்து ஒரு விஷயம் இருக்குது. ரகோத்தமன் கூட இருக்கிற வந்து விசாரணை அதிகாரி ரகோத்தமன் வந்து ஒருத்தர் பெங்களூரில் தொழிலதிபர்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டு வராங்க. பின்னால் நான் அவரை சந்தித்தேன், பேசினேன், ரெண்டு மூணு பேட்டியும் எடுத்திருக்கேன். சாதாரண ஒரு இரும்பு லேத் பட்டறை வச்சுருக்கிறார். ஒரு நாளைக்கு ஆயிரம் ஐநூறு வர்றது பெரிய விஷயம். அது அவரை தொழிலதிபர்னு ஒரு கட்டமைப்பு பண்ணி ஹெலிகாப்டரில் போட்டு வந்து சுற்றி கருப்பு பூனை பாதுகாப்பாக வச்சு எது மாதிரி பண்ணி அவர் சிறைக்கு அனுப்பி அவரும் வெளியில் வந்து பிறகு விடுதலை ஆகிட்டு அவரும் இருந்து இறந்து போயிட்டார். அவர் வந்து சொல்லும்போது சிவராசன் இங்கே தங்குவதற்கான ஏற்பாடு, சிவராசன் உள்ளிட்ட சில பேர் தங்குவதற்கான வாடகை வீடு ஏற்பாடு பண்ணதில் அவர் ஒருத்தர். அப்போ நான் சிவராசனோடு பதிவு பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் குமுதம் பேட்டியில் இருக்குது, இது வந்து நேராக அங்கே ஜெ சாட்சியத்துலேயும் இருக்குது. அவர் விடுதலைக்கு பிறகு வந்துட்டு சோனியா காந்தி தனி தனிப்பட்ட முறையில் வர வச்சு அவர்கிட்ட பேசி பதிவு பண்ணதும் இருக்குது. அது அழைச்சிட்டு போனது பழ நெடுமாறன் அப்படின்ற தகவலை என்கிட்ட இவரே ரகோத்தமனே சொல்கிறார். இறந்து போன அந்த ரகோத்தமன் அவர் தான் சிவராசனுக்கு அங்கே இடம் கொடுத்ததா சொல்லி கைது பண்ணி கொண்டுட்டு வராங்க. அந்த ரகோத்தமன் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கும்போது அடிக்கடி தொலைபேசி ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். யாருக்கிட்டன்னு கேட்குறப்ப டெல்லி சந்திராசாமி ஆசிரமத்துக்கு தான் பண்ணிகிட்ருப்பேன், அங்கே இருக்கக்கூடியவங்க எனக்கு வந்து தமிழில் சொல்லுவாங்க, நான் விஷயத்தை தமிழில் சொல்லுவேன், சந்திராசாமி கிட்ட அதை சொல்லிவிட்டு இப்படியான தொடர்பு எங்களுக்குள்ளே இருந்ததுன்னு அவர் பதிவு பண்ணார். சந்திராசாமியினுடைய உதவியின் மூலமாக நாங்கள் நேபாள் வழியாக வெளிநாடுக்கு தப்பி போகிறதுக்கான ஏற்பாடு இருக்கிறது அப்படின்லாம் எங்ககிட்ட சொல்லியிருந்தார்னு பெங்களூர் ரங்கநாத் வந்து எங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தார். ரங்கநாத், ரகோத்தமன் இல்லை, ரங்கநாத் சொல்லிட்டு இருந்தார். இதை நோக்கியும் பெரிய விசாரணை எதுவுமே இல்லை. அப்படி பல விடயங்கள் வந்து இருக்குது. அதனால் congress கட்சி தோழர்கள் வந்து வருத்தப்படுறதுல நியாயம் இருக்கணும் அப்படின்னாக்கா இப்போ கூட ஒன்றும் இல்லை, ஒருத்தர் மிஞ்சி இருக்கிறாரு, அவர் விசாரிக்கணும். இன்னும் இதில் விடுபட்டவங்களுக்கு ஒரு மர்மமாகவே இருக்குது. இவர்கள் எல்லாமே பயன்படுத்தப்பட்ட அம்புகள் தான் இந்த மற்ற சிறையிலிருந்து விடுதலையாகி வந்திருக்கிற அந்த ஏழு பேர் உள்ளிட்ட இன்னும் மற்றவங்களும் எல்லாருமே. ஆனால் உண்மை குற்றவாளிகள் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பது தான் ஆவணத்தில் இருக்குது. அதை நோக்கி எப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க? இந்த நாட்டுக்கு இது எவ்வளோ பெரிய இழுக்கு. ஒரு நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் அவருடைய மர்ம அவருடைய கொலையில் இன்ன வரைக்கும் ஒரு மர்மம் நீடிச்சுட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் விசாரிக்காத சில பகுதிகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை ஒட்டி போட்ட எஸ்டிஐ சிறப்பு புலனாய்வு குழு இந்த விசாரணையிலே தனியாக இன்னொரு விசாரணைன்னு ஒன்று போட்டிருந்தாங்க ரெண்டு பேரையும் விசாரிக்கிறதுக்காக. அதுவும் அப்படியே இருக்குது. இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக வந்து எக்கச்சக்கமாக ஒன்று நிறைய பகுதிகள் இருக்குது, மர்மமான பகுதிகள்லாம். இதை நோக்கி இந்த அரசு, இந்த congress அரசு அதிகாரத்தில் இருந்தபோது ஏன் ஒரு முறை கூட விசாரணை நடத்தவில்லை? இதுக்கு மேலேயும் ஏன் ஒன்றும் விசாரணை நடத்த சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுக்கல? நீங்கள் என்ன உங்கள் தலைவர் மேலே அவ்வளோதான் உங்களுக்கு அக்கறையா? அப்படி பல கேள்விகள் வந்து இருக்குது. எதுக்கு இதெல்லாம் அந்த நேரத்தில் பயன் நம்ம சொல்கிறோம்னாக்கா அந்த தலைமுறைக்கு தெரியணும். அவர் இறந்தது, அவர் கொலை செய்யப்பட்டது உண்மையிலேயே வருத்தமான ஒன்று, அது வந்து ஏற்க முடியாத ஒன்று.
அவர் நிறைய இழுக்கு இழக்குகளை வந்துட்டு இழுக்குகளை தமிழ் சமூகத்துக்கு செய்திருந்தாலும் கூட, ஈழ மக்களுக்கு செய்திருந்தாலும் கூட, இதை வந்து ஏற்க முடியாத ஒரு சம்பவமாக தான் அவருடைய மரணத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் அவருடைய குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை என்பது எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான ஒரு விடயம் என்பதை இந்த தலைமைகள் இப்பொழுதாவது உணர்ந்து பார்த்து மனசாட்சியோடு நடந்து கொள்வார்களா, பேசுவார்களா இனி வரும் காலத்தில் அப்படின்னு தான் நம்ம அதை கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.